ஸோ ஹலோ எவ்ரி ஒன், நான் தான் உங்கள் தமிழ். ஒரு 2 வருஷமாக நான் வந்து திடீர்னு வந்து நிற்கிறேன். ஏன்னா நான் ஒரு 2 வருஷமாக வந்து யூடியூப் பக்கமே வரல. நடுவில் வந்த ஒரு 3 வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன் 11 months முன்னாடி. அதோட இப்போ தான் வரேன். ஸோ நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் என்னோடது இதுதான். ஏன் ஒஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்? முதல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. உங்களோட எக்ஸசைஸு, அப்புறம் டயட்டு, ரெஸ்ட்டு, ஸ்லீப்பு அண்ட் உங்கள் கட் ஹெல்த்து, மெட்டபாலிசம் லெவல், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு 3 ஃபேக்டர்ஸ்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் பண்ண தப்புலேருந்து நீங்கள் கற்றுக்கணுன்றதுனால தான் நான் இதை வந்து சொல்கிறேனே. அண்ட் எனக்கு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும்போது. ஸோ என்னென்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதை நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன் ஃப்யூச்சரில் அப்படின்றதெல்லாம் நம்ம இது ஒரு சீரியஸாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸுன்றதுல தான் என்ன வந்து இது ஒஸ்ட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக போனதுக்கான ஒரு பாதி ரீசன். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னோட பெஸ்ட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கரண்ட் ஃபஸ்ட்டு என் உடம்பு இப்படி தான் இருந்துச்சு. அப்போ நான் எக்ஸசைஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவேன் தான் கரெக்டான மசிலுக்கு. அதோட மைண்ட் மசில் கனெக்ஷனும் வந்து ஆக்சுவலாக நல்லாயிருக்கும். பட் என்ன அப்போக்கோ இப்போக்கோ எனக்கு ஒரு வித்தியாசம் ஆயிடுச்சுன்னா, மைண்ட் மசில் கனெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்போ நான் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கே தெரியாமல் நான் வந்து ஃபெயிலியர் ரெப் கவுண்ட் தான் போவேன். ஃபெயிலியர் ரேஞ்சுக்கு நான் போகிறதுனா என்னோட மசிலில் அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும், அந்த லெவலுக்கு நான் போவேன். ஏன்னா எனக்கு அந்த பெயின் வந்து ஆக்சுவலாக பிடிக்கும். அது எல்லாருக்கும் பிடிக்குமா என்ன எதுன்னு எனக்கு தெரில. ஏன்னா இப்போ எனக்கு வந்து அந்த பெயின் பிடிக்கிறதுன்றது எனக்கு இப்போ கம்மியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னையே அறியாமல் நான் வந்து ஃபெயிலியர் வரைக்கும் போயிட்டு இருந்தேன், என்னுடைய மசில்ஸை கொண்டு போயிருந்தேன். ஆனால் இப்போலாம் எனக்கு வந்து அந்த ஃபெயிலியர் வரைக்கும் போக முடியல. ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த தமிழ், அதாவது ஃபஸ்ட்டு நான் என் உடம்போடு இருக்கும்போது என்னோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 78 80 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அப்போது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிட்டோன்னா, இப்போ நான் ஷோல்டர் ப்ரெஸ் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் 30 kgs dumbbell each சைடுன்றப்போ எனக்கு ஒரு 12 கவுண்டில் வந்து ஃபெயிலியர் வந்து நான் ரீச் பண்ணுறேன் இந்த வெயிட்லனா. இந்த வெயிட்டில் நான் வந்து குண்டாயிட்டேன். ஆக்சுவலாக எவ்வளோ குண்டானேன்னா, ஒரு நான் 78 80 இருக்கும் போது நான் வந்து 96 பார்த்தது என் வெயிட்டு. 16 kgs வந்து நான் வந்து ஏறி இருந்தேன் ஜிம்முக்கு போகாமல். ஸோ அந்த 16 kgsல 96ன்றது அந்த டைமில் எனக்கு ஒரு வேளை டைஜஷன் ப்ராப்ளம் அண்டு ஏதாவது சாப்பிட்ருக்கலாம் நான். ஸோ 95னே வச்சுப்போம். 15 kgs almost நான் வந்து ஏறி இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து என்னோட வெயிட் 95ல இருக்கும் போது எனக்கு என்ன தான் ஃபேட் போட்டிருந்தாலும் கொஞ்சம் மசில்ஸும் போட்டிருக்கும். ஸோ கொஞ்சம் ஓகேவா, ரொம்ப கொஞ்சம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த வெயிட்டுக்கும் இந்த ஸ்ட்ரென்த் லெவலுக்கும் என்னால் 30 kgs போட முடியுதுன்னா, இந்த வெயிட்டுக்கும் இந்த ஸ்ட்ரென்த் லெவலுக்கும் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆல்ரெடி எனக்கு இந்த ஸ்ட்ரென்த் வந்து ரீகெயின் ஆகிடும் ஒரு 1 மந்த்லேயே. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 30 kgsன்றது நான் வந்து ஆக்சுவலாக போடணுன்னா 35+ போட்டால் தான் என்னை வந்து அந்த 12 ரெப் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வெயிட்டில் இருக்கும் போது வந்து, அதாவது கரண்ட்டில் இருக்கும் போது ஃபெயிலியர் வந்து ரீச் ஆகும். ஆனால் நான் வந்து அந்த 30லேயே தான் போட்டிருந்தேன். நான் ஃபெயிலியர் அவ்வளோவா போகல. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு 20% தான் நான் வந்து ஃபெயிலியர் போயிருப்பேன் என்னோட மசிலுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து 80% கிட்ட தான் நான் வந்து அப்போல்லாம் என் ஃபெயிலியருக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ எக்ஸசைஸுன்றது ஒரு ரொம்ப பெரிய இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒஸ்தானதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் என்னோட எக்ஸசைஸுன்னு நான் சொல்லலாம். அதுதான் உண்மை. சரி, நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது டயட். டயட்டில் வந்து இந்த ஃபஸ்ட்டு நான் பண்ண டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அப்பவும் சரி, இப்போ நான் பண்ணுறதுக்கும் சரி ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அதாவது நான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு தான் சாப்பிட்டுருந்தேன். அப்போக்கே இப்போக்கே என்ன வித்தியாசம் அப்படின்னா, அப்போ நான் வந்து என்னோடய ப்ரோட்டீன் வந்து ஒரு 50 கிராம்ஸ் எடுக்கிறேன் என்னோட 80 kgக்குன்னா அவ்வளோதான் நான் எடுத்தேன். எனக்கு சரியாக தெரியல, நான் கவுண்ட்லாம் பண்ணதில்லை, பட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த வெயிட்லேயும் நான் வந்து ஒரு 96 போனதுக்கப்புறமும் நான் அந்த 50 எடுக்கும் போது அந்த பாடி வெயிட்டுக்கு வந்து அது வந்து இன்சஃபிஷியண்ட்டாக தான் எனக்கு இருந்துச்சு. ஒன்று. இன்னொன்று என்னதுன்னா, அப்போ நான் வந்து காலேஜ் டைம் ஃபுல்லாக, ஸோ வீட்லேயே தான் நான் 3 வேளையும் சாப்பிடுவேன். இப்போ நான் வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒர்க் போயிட்டுருக்கேன். ஸோ என்னால் வந்து வீட்டில் தான் சாப்பிட்றேன் மோஸ்ட்டாக. பட் ஒரு வாரத்தில் ஒரு 2-3 நாள் வந்து நான் வெளில சாப்பிட்ற மாதிரி ஆகிடுது. என்னால் அதை வந்து கண்ட்ரோல், இது வந்து எப்படி சொல்கிறதுனா என்கிட்ட டிசிப்ளின் இல்லை, அதான் உண்மை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இதை நான் கண்ட்ரோல் பண்ணலாம் நினச்சா, நான் கொஞ்சம் ஆர்டர் போட்டேன்னா இதையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் என்கிட்ட டிசிப்ளின் இப்போ வரைக்கும் இல்லை, இனிமேல் இருக்கும். ஸோ டயட்டில் எனக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸாக லைட்டாக டிஃப்ரென்ஸ் தான். அதாவது அப்போத்திக்கும் சரி இப்போத்திக்கும் சரி நான் வெளில மட்டும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றேன். தேர்ட் ஃபேக்டர் வந்து நம்மளோட ரெஸ்ட், ஸ்லீப். ஸோ ஸ்லீப் வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லையும் சரி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது இப்போ நான் பண்ணிருக்க இந்த ஒஸ்த்துலேயும் சரி ரெண்டுமே ஒன்று தான், ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. பட் அப்போ நான் காலேஜ் போனேன், இப்போ நான் ஒர்க் போகிறதுனால எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால காலிலேருந்து அப்போ நான் காலேஜுக்கு போவேன் தான், காலேஜுக்கு போவேன், ஜிம்முக்கு போவேன். பட் நான் கொஞ்சம் நேரம் தூங்க மாட்டேன், பட் படுப்பேன், உட்காருவேன், ஃபோன் யூஸ் பண்ணுவேன், அந்த மாதிரி டைம் இருக்கும். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து காலிலேருந்து நீங்கள் வெறும் உடம்பால வேலை செஞ்சால் தான் ஸ்ட்ரெஸ் இல்லை, மைண்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அதுக்கேற்ற ரெஸ்ட் எனக்கு கிடைக்கலையோன்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதுதான் நான் என்னன்றதை ஃப்யூச்சரில் கண்டுபிடிச்சி நான் அதை சரி பண்ணணும். அண்ட் நம்பர் 4 என்னன்னு வந்து பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ஃபேக்டர் கிடையாது, இது வந்து எனக்கு பர்சனலாக நடந்த ஒரு பிரச்சனை. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு லெக் இன்ஜுரி இருக்குது. ஒரு பாஸ்ட் 9 மந்த்ஸாகவே இருக்குது. இன்னும் எனக்கு இது சரியாகலை. ஒரு 1 மந்த் முன்னாடி என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஃபுல்லாக டேப்லெட்ஸ் எடுத்து கரெக்டாக எல்லா ப்ரொசீஜரும் பண்ணி என்னோட 100% பெயின்லேருந்து 80% கிட்ட நான் வந்து இதை வந்து சரி பண்ணிட்டேன். பட் ஸ்டில் ஒரு 20% வந்து இருந்துச்சு. இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த ஒரு 1 வீக்காக மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எனக்கு வந்து என்னென்னா ஒரு 9 மந்த்ஸாக இருக்குது. எனக்கு பயமாக இருக்குது ஹாஸ்பிட்டல் போக, ஏதாவது பெருசாக ஏதாவது சொல்லிருவாங்களோ அப்படின்னு. ஆல்ரெடி உண்மையை சொல்லணும்னா ரொம்ப கான்ஃபிடென்ட் இல்லாமல் இன்செக்யூராக இருக்கேன். ஸோ இது ஒரு பிரச்சனை, இதை நான் சரி பண்ணோம். ஸோ இந்த லெக் இன்ஜுரி எதனால என் டிரான்ஸ்ஃபர்மேஷனை அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்றத பார்த்தோம்னா, லெக் வந்து இருக்கிறதுலே நம்ம உடம்புலேயே பெரிய மசில் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா லெக் தான். ஸோ அந்த லெக்கை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரெயின் பண்ணுறீங்களோ, உங்கள் மசில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து ட்ரெயின் ஆகுதோ, உங்களோட மசில்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த ஹார்மோன்ஸுன்றது தான் டெஸ்டாஸ்ட்ரான், அந்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால் எனக்கு மேபி டெஸ்டாஸ்ட்ரான் வந்து மேபி இல்லை கன்ஃபார்மாக லெக் போடலன்னா டெஸ்டாஸ்ட்ரான் வந்து கம்மியாக இருக்கலாம். இது அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என் பெஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்போது என்னுடைய லெக்கு நான் அப்போ வந்து போடும்போது எனக்கு கண்டிப்பாக டெஸ்டாஸ்ட்ரான் ஒரு கொஞ்சம் ஏறி இருக்கும். எக்ஸாம்பிள் ஒரு 10% வச்சுப்போம். இப்போ எனக்கு அந்த 10% இல்லை. ஸோ அது வந்து ஒரு ஃபேக்டர் தான், என்னால் ஃபீல் பண்ண முடியுது அதை. அண்ட் ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா, சொன்ன மாதிரி லோ டெஸ்டாஸ்ட்ரான் தான் ஒரு ஃபேக்டர். எனக்கு இப்போது லோ டெஸ்டாஸ்ட்ரான்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறது தான். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் நான் கம்பேர் பண்ணும்போது எனக்கு, அதாவது நான் ஃபஸ்ட்டு பண்ண டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கும் இப்போ பண்ண டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கும் அப்போ எனக்கு 100 அப்படி இருக்குன்னா இப்போ எனக்கு 80, அதாவது அதை விட எனக்கு கம்மியாக இருக்குது. லோ டெஸ்டாஸ்ட்ரான்னா அப்படியே பிரச்சனைலாம் இல்லை, அதை கம்பேர் பண்ணும்போது அது வந்து நான் பீக் ப்ரைமில் இருக்கும் போது இது வந்து எனக்கு கம்மி. ஓகேவா? ஸோ இந்த 5 ஃபேக்டர்ஸ் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சு. இந்த ஸ்லீப் வந்து பெரிய ஃபேக்டராக இல்லை, பட் கொஞ்சம் கொஞ்சம் நாளும் நான் சொல்லி தான் ஆகணும், அப்போ தான் நீங்கள் அதுலேருந்து கற்றுக்க முடியுன்றதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த லோ டெஸ்டாஸ்ட்ரான் வந்து எனக்கு எதனாலலாம் வந்துச்சு, இந்த லெக் மட்டும் கிடையாது, இதில் நிறைய ஃபேக்டர் இருக்குது ஒரு டெஸ்டாஸ்ட்ரான் லோவாக இருக்கிறதுக்கு. இதை பற்றி நான் கொஞ்சம் ப்ரீஃபாக பேசினா தான் உங்களுக்கு புரியும். இதில் நான் சின்னதாக சொல்லிட்டேன்னா நல்லா இருக்காது. ஸோ எதனால் என்னென்ன அதுக்கான சொல்யூஷனும் நான் சேர்த்து சொல்லணும். ஸோ நான் அதுக்கு ஒரு தனி செப்பரேட்டான ஒரு வீடியோ போகிறேன் சீக்கிரமாகவே.
Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of Discontent, I'm finally facing it all, fearless.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்போ எனக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, அது அதாவது கோல்ஸ்னும் சொல்லலாம். ஒரு கோல் ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு இது இப்போ நான் கொஞ்சம் பின்னாடி இருக்கேன். ஸோ அந்த கோலுக்கு நான் எப்படி ரீச் ஆகுறது, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய ஒரு வீக் மசில் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. அது என்னன்னா, எனக்கு எப்போவுமே ஸ்டார்டிங்லேருந்து என்னோட செஸ்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் வீக்குன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். பட் இப்போ என்னதுன்னா, நான் நினச்சே பார்க்கல இது என் வீக் மசிலாக ஆகும்னு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக என் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தேன். என்னோட ஷோல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சின்னதாக இருக்குது. அது ஏன் அப்படின்னா, என்னோட முக்கியமாக சொல்ல போனால் ஷோல்டரில் 3 டெல்ட்ஸ் இருக்கும். ஸோ அதில் முக்கியமாக என்னோட ஃப்ரண்ட் டெல்ட் மட்டும் எனக்கு வந்து சின்னதாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குது. ஃபீலாக இல்லை, பார்த்தாலே தெரியுது எனக்கு வந்து அது வந்து சின்னதாக தான் இருக்குன்னு. ஸோ அதை நான் வந்து பெருசாக்கணும், அது ஒரு கோல், ஓகேவா? ஸோ நான் அதை எப்படி பெருசாக்க போகிறேன், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன், என்னென்னலாம் கற்றுக்கிட்டு அது உடனே வந்துடாது, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாடி மாதிரி மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரெயின் பண்ணி அதை நான் பெருசாக்கணும். ரெண்டாவது என்னென்னு வந்து பார்த்தோம்னா என்னோட வெயிட் லாஸ். ஏன் வெயிட் லாஸ் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் நான் ஒரு 15 kgs கிட்ட வெயிட் கெயின் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு 5 மந்த்ஸாக தான் நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஜிம்முக்கு போகிறேன். இது வந்து ஒரு 5 months or 6 months transform. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஜிம்முக்கு போயிட்டு தான் இருந்தேன், நான் இல்லைன்னு போய் சொல்ல மாட்டேன். போயிட்டு தான் இருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக போகல. ஸோ அதோட நான் கன்சிஸ்டண்ட்டாகவும் சாப்பிடல, அதாவது கரெக்டாக இல்லை, ஃபுல்லாக வெளில சாப்பிட்டு அதிகமாக சாப்பிட்டுருந்தேன். அதாவது வாரத்தில் இப்போ நமக்கு ஒரு 7 நாள்னா 21 வேலைன்னு வச்சுப்போம் நார்மலாக. ஸோ அந்த 21 வேலையில ஒரு 15 வேலை வெளில தான் சாப்பிட்டுருந்தேன். 15, 14, 13, 16, ஸோ அந்த மாதிரி, ஓகேவா? ஸோ அதனால வந்து அதெல்லாம் நான் வந்து கணக்கில் எடுக்கல. நான் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 months தான். இதுல ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் கொஞ்சம் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தேன். மற்றபடி அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கன்சிஸ்டண்ட்டாக தான் பண்ணேன். இதே தான் நான் வந்து ஃபெயிலியருக்கு போகல, பட் நான் டெய்லி ஜிம்முக்கு போயிருந்தேன், எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இப்போ என் வெயிட் என்னன்னு வந்து பார்த்தோன்னா 88க்கு வந்துட்டேன் நான். ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தேன்னா ஒரு 95 சொன்னேன்ல, ஒரு 7 kgs கிட்ட வந்து நான் இப்போ வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் நான் போக வேண்டிய பாத் வந்து பெருசு. ஏன்னா நீங்கள் என்னோடய ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் இங்கே கூட. ஸோ என்னோடய ஃபேஸ் ஃபேட்டை பார்த்துக்கோங்க. இப்போ இருக்க என் ஃபேஸ் ஃபேட் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. எனக்கு பிடிக்கல என் ஃபேஸை பார்க்கவே, எனக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை. ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா இந்த வீடியோவை எனக்கு போஸ்ட் பண்ணக்கூட மனசு இல்லை. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ வந்து பார்த்தேன் எப்படி இருக்கான்னு சொல்லி, சும்மா ட்ரையல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்கேன் நான் பார்க்க அப்படின்றத பார்த்தேன். இந்த ஃப்ரேம்லாம் செட் பண்ணுறதுக்கு பெருசாக ஃப்ரேம் இல்லை, பட் ஃபோன் இப்படி அசையாமல் நேராக இருக்கா, நம்ம கரெக்டாக ஸ்க்ரீன்குள்ளே இருக்கோமா, அதெல்லாம் செக் பண்ணும்போது பார்க்கும்போது எனக்கு கான்ஃபிடண்ட்டாகவே இல்லை. நான் வந்து எடுக்கவே வேணாம்னு டிசைட் பண்ணிட்டேன். ஆனால் நான் ஒரு hard work, discipline plus patience and consistency, இந்த இதுவெல்லாம் சேர்ந்து ஒருத்தனுக்கு என்ன ரிசல்ட் தரும், அவனோட மைண்ட் செட் எப்படி அதை மாற்றும், நம்மளோட உடம்பு இப்போ நான் எப்படி பேசுகிறேன்றதை பார்த்துக்கோங்க, எப்படி அதை மாற்றும், இதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது உங்களுக்கு லைவாக நான் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். என் கூட சேர்ந்து நீங்கள் பார்க்கணும் என்ன நடக்குது, இதெல்லாம் சேர்ந்து எப்படி நான் பில்ட் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். கண்டிப்பாக ஜெயிப்பேன். அண்ட் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று, இப்போ என்னோட லாஸ்ட் கோலுன்னு ஒன்று இருக்கும்ல, என்னன்னா நான் பழைய மாதிரி ஆகணும். ஏன் நான் பழைய மாதிரி ஆகணும்னா, இதை நீங்களே பாருங்களேன், எனக்கு என்ன பிடிச்சிருக்கு ரொம்ப. ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அந்த டைமில் வந்து என்னோட உடம்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று என்னதுன்னா, அதுதான் நான் சொல்கிறது, நான் இருந்ததுலேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு பாடி. அண்டு அது ஒரு அத்லட்டிக் ஃபிசிக்காக இருந்ததுனால நான் வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் இருப்பேன். என்னோட புல்லப்ஸும் நான் வந்து நல்லா பண்ணுவேன், அதாவது கலிஸ்தனிக்ஸும் எனக்கு லைட்டாக வரும். அண்டு ஸ்டாமினா, என்னோட ஸ்பீடு எல்லாத்துலேயுமே, ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே. இப்போ எனக்கு ட்ரெஸ்லாம் அவ்வளோவா நல்லா இல்லை, அதை கம்பேர் பண்ணும்போது எல்லாத்துலேயுமே அப்போ நான் வந்து மேலே இருந்தேன். அதான் என்னோட டாப் மோஸ்ட் ப்ரைமாக இருந்துச்சு நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் இருந்ததுலேயே. ஸோ அதுக்கு நான் போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த ஜேர்னி வந்து அதுக்கு போக தான் என்னோட பர்த்டே வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் August 7. So இன்னும் ஒரு 4 months கிட்ட இருக்குது எனக்கு. இந்த 4 மந்த்தில் கண்டிப்பாக என்னால் அங்கே போக முடியாது, எனக்கு அது தெரியும். ஏன்னா இப்போ இருக்க ஃபஸ்ட்டு இருந்த என்னுடைய சுற்றி, அதாவது சர்க்கம்ஸ்டன்ஸா சரி சுற்றி எனக்கு அப்போ இருந்தது என் காலேஜ் லைஃப் அந்த மாதிரி இருக்கும்போது என்னால் பண்ண முடிஞ்சிருக்கும். நான் வந்து சொல்லியிருப்பேன் 4 months என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும்னு. பட் இந்த 4 months confirm என்னால் பண்ண கன்ஃபார்ம் இல்லை, கஷ்டம். ஏன்னா நான் வந்து ஒர்க் போகிறேன், எனக்கு டைம் சுத்தமாக கிடையாது, அது மாதிரி கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ முடியுமான்னு தெரில. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த 4 months என்னோட 100 out of 100 நான் வந்து டெய்லி கொடுக்க பார்க்கணும். என்னதான் ரிசல்ட் வருது அப்படின்றத நானே பார்க்கணும். 4 monthsல நான் 1 மந்த்தில் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கேன், நிறைய ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணியிருக்கேன். 90 டேஸில் நல்லா ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கேன். 1 மந்த்லாம் இந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நான் மறக்கவே மாட்டேன். நானே என்னை ப்ரௌடாக ஃபீல் பண்ண ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் இதெல்லாம். ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து 4 months journey. 4 monthsன்றது கம்மி, அதாவது அது வந்து ஒரு கோலாக வச்சுப்போம், அது வரைக்கும் நம்ம எவ்வளோ போகிறோன்றதை பார்க்கறதுக்காக. ஸோ என்னோட டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் வச்சு அந்த 4 monthsல எவ்வளோ தூரம் போகிறேன்றதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். இதுதான் நம்மளோட டார்கெட். ஸோ பண்ணலாம். ஓகே, அண்ட் இதுக்கப்புறம் வீடியோ நிறைய நிறைய வரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுப்பேன், போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சேர்ந்து க்ரோ ஆகலாம், என் கூட சேர்ந்து நீங்களும் க்ரோ ஆகுங்க. நான் பண்ணுற தப்பு உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் என்ன கரெக்டாக பண்ணுறேன்றதும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். So bye.